Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு அடை பண்ணிடலாம். இதுக்கு கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த ரைஸ் வந்து நமக்கு ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ள அரிசி இது. இந்த அரிசியை பயன்படுத்தி நம்ம இப்போ வந்து அடை சுடலாம். 1/4 கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு 1/4 கப் எடுத்துக்கலாம். வெள்ளைச்சோளம் வந்து 1/4 கப் எடுத்துக்கலாம். உளுந்து 1/4 கப் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 5 வத்தல் எடுத்துக்கோங்க. 4 தடவை நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணியிலே தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா கழுவிட்டு 2 கப் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 3 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரத்துக்கு மேலவே ஊற வச்சுக்கோங்க. ஊறட்டும், நல்லா மூடி வச்சிடலாம். ஊறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, இது அடைக்கு ஊற வச்சுருந்தால அடைக்கு நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இந்த தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரிசியில் உள்ள தண்ணி தான். இப்போ நம்ம மிக்சியில் 2 தடவையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வத்தல் உள்ள காம்பை கிள்ளி போட்டுருங்க. மிக்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி என்ன கலரில் இருக்குன்னு இதே ஆட் பண்ணிக்கலாம். வேறு தண்ணி ஆட் பண்ணாதீங்க, இதுவே நமக்கு போதுமானது. நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்ல, இதே தண்ணியில் அரைச்சிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது கூடுதல் தேவை இருந்தால் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் கூடுதல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் மைய அரைக்க வேண்டாம், நல்லா அடைக்கு நம்ம அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. பழங்காலத்துலலாம் இந்த கவுனி அரிசியை தான் ரொம்ப பயன்படுத்தினாங்க. அதில் அவங்களுக்கு உடம்பு நல்ல திடமாகவும் நல்ல உறுதியாகவும் நரம்புக்கும் எலும்புக்கும் நல்ல உறுதுணையாக இருக்கும் இந்த அரிசி. இந்த அரிசியை நீங்கள் பயன்படுத்துங்க. செகண்ட் டைமும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வேறு தண்ணி ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இதே தண்ணியே நமக்கு போதும்னு நினைக்கிறேன். செகண்ட் டைம் அரைச்சதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடைக்க அரைச்சி வச்சோம்ல, இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இப்படி பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஹெல்த்தியான அடை இது. இது வந்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டான்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த கவுனி அரிசியில் வந்து எண்ணற்ற நன்மைகள் நமக்கு நிறைய இருக்குது. மருத்துவ குணம் உள்ள இந்த கவுனி அரிசியை வந்து நீங்கள் அடிக்கடி வாங்கி இப்படி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ரைஸாக உங்களுக்கு சாப்பிட முடியலன்னா இதே மாதிரி அடை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இதில் நல்லெண்ணெயோ கீயோ ஆட் பண்ணி அடை சுட்டு டேஸ்டியாக பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிள்ளைகள் நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இப்போ நம்ம அடை சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கலாம். இதில் ஆயில் ஒன்றாக ஊற்றிட்டு ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே அடை வந்து நீங்கள் இரும்பு தோசைக்கல்லில் சுட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான்ஸ்டிக்கோட இரும்பு தோசைக்கல்லில் சூப்பராக இருக்கும் அடை. இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, அடைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹைலேயும் வைக்காதீங்க, சிம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெயோ கீயோ ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். அடைக்கு நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். பொரியட்டும். இப்போ இந்த சைடு நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைடு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு அடை நமக்கு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான ஹெல்த்தியான நமக்கு அடை ரெடியாக இருக்குது. பாருங்கள், இதுக்கு வந்து எந்த கறியுமே சூப்பராக இருக்கும். சாம்பார் சட்னி எதுவுமே நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே மாதிரி அடை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான அடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.